கணவன் இருக்கிறார், இறந்து போகிறார், மனைவி இருக்கிறார், ஒரு பொம்பளை புள்ள, சகோதர சகோதரிகள் இருக்கிறார்கள். என்ன செய்யறது? சகோதர சகோதரிகள். கணவன் இறந்து போயிட்டா மனைவிக்கு எவ்வளவு கிடைக்கும்? கொஞ்சம் சொல்லுங்களேன். எட்டுல ஒண்ணு கிடைக்கும். ஒரு பொம்பளை பிள்ளைக்கு பாதி கிடைக்கும், மிச்சம் இருக்கிறதுல பாதி. மீதம் இருப்பதை சகோதர சகோதரிகள் இருப்பதால் இந்த சகோதரர்களுக்கு ரெண்டு பங்கு, சகோதரிக்கு ஒரு பங்கு. ரெண்டு சகோதரன் ஒரு சகோதரி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஞ்சா போட்டுக்கிறணும். மிச்சம் இருப்பதை அஞ்சா போட்டு ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு, ஒரு சகோதரிக்கு ஒன்று என்று கொடுத்து விட வேண்டும். அன்பிற்குரியவர்களை, இறந்து போனவருக்கு மனைவியே இல்லை, தாய் தகப்பன் இருக்கிறார்கள், பிள்ளைகள் இருக்கிறார்கள். இப்ப சொத்தை எப்படி பிரிக்கிறது? தாய் தகப்பனுக்கு ஆறில் ஒன்று, ஆறில் ஒன்று முதல்ல கொடுத்துடணும். ஆறுல ஒன்னு, ஆறுல ஒன்னு கொடுத்துட்டு அன்பிற்குரியவர்களே, மிச்சம் இருக்கக்கூடியதை ஆண் ரெண்டு பகுதியாகவும் பெண் ஒரு பகுதியாகவும், பதினோரு ஆம்பளை புள்ள ரெண்டு பொம்பளை புள்ள, இப்ப எப்படி போடுவோம்? இருபத்தி பதினோரு ஆம்பளை புள்ள ரெண்டு பொம்பளை புள்ள இருபத்தி நாலு, அவ்வளவுதான் கணக்கு. இருபத்தி நாலாக போட வேண்டும். இப்ப இறந்து போனதற்கு பிறகு கணக்கு போடுவதில் தடுமாற்றமே தேவையில்லை என்று நான் சொல்ல வருகிறேன். மார்க்கம் அழகாக சொத்துக்களை பிரித்து கொடுக்க சொல்லி அற்புதமாக சொல்லுகிறது. சரி அன்பிற்குரியவர்களே, இறந்து போனவருக்கு மனைவி இருக்கிறாள், குழந்தை இல்லை, தாய் தகப்பன் மட்டும் இருக்கிறார்கள். இப்ப மனைவிக்கு எவ்வளவு கொடுக்கணும்? குழந்தை இருந்தா தான் எட்டுல ஒண்ணு, குழந்தை இல்லைன்னா மனைவிக்கு நாலில் ஒன்று. இப்ப இருபத்தஞ்சு பெர்சன்ட் கொடுத்துட வேண்டியது. மிச்சம் இருப்பதை தாய் தகப்பன் தானே இருக்கிறாங்க. அப்ப மிச்சம் இருப்பதில் தாய்க்கு ஒரு பங்கு, தகப்பனுக்கு ரெண்டு பங்கு, ஆணுக்கு ரெண்டு பெண்ணுக்கு ஒன்று என்று மார்க்கம் அழகாக விதித்திருக்கிறது. ஒரு அருமையான மசாயில் அபூபக்கர் ரலியல்லாஹுவினுடைய காலத்தில் வருகிறது. எல்லா சஹாபாக்களும் குழம்பி போய் இருக்கிற போது அழகாக தீர்ப்பு சொன்னார்கள். இறந்து போனவருக்கு ஒருத்தரும் இல்லை, ஒரு காலாமா இருக்குது, ஒரு குப்பிமா இருக்கு, ஒரு மாமியும் ஒரு காலாவும், தாய் கூட பிறந்தது ஒண்ணும் தகப்பன் கூட பிறந்தது ஒண்ணு இருக்கு, சொத்தை எப்படி கொடுக்கிறது என்று கேட்கிற போது முகைரத் இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு தஆலா போன்ற சஹாபாக்கள் எல்லாம் திகைத்து போயிருக்க அழகாக தீர்ப்பு சொன்னார்களாம். காலாங்கிறது அம்மா ஸ்தானம் இல்லையா, குப்பிமாங்கிறது அப்பா ஸ்தானம். அப்பாவுடைய சகோதரி அப்பா, அம்மாவுடைய சகோதரி அம்மா. அதனால ரெண்டு பங்கு குப்பிமாவுக்கும் ஒரு பங்கு காலாமாவுக்கும் கொடுத்து முடியுங்க. அன்பிற்குரியவர்களை, என்ன அழகான தீர்ப்புகளை நம்முடைய உம்மத்திலே நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வடித்து கொடுத்திருக்கிறார்கள் எண்ணி பார்க்கிறோம்.
இதே மாதிரியே மனைவி மௌத்தா போயிட்டா இப்ப கணவனுக்கு பிரிக்க வேண்டும். மனைவி மௌத்தா போய் கணவன் இருக்கிறான், பிள்ளைகள் இருக்கிறார்கள், தாய் தகப்பன் இருக்கிறார்கள். சொத்தை எப்படி பிரிச்சு கொடுக்கிறது? மனைவி மூத்தா போயிட்டா முதல்ல கணவனுக்கு நாலுல ஒரு பகுதி கொடுத்துடணும். மனைவிக்கு நம்ம எத்தனை சொன்னோம்? எட்டுல ஒண்ணு சொன்னோம்ல, கணவனுக்கு நாலில் ஒன்று. நீங்க தெரியாதவங்க கொஞ்சம் பேப்பர்ல கூட குறிச்சு நீங்க மசாயில் கேட்கலாம். அன்பிற்குரியவர்களே, அப்ப மனைவி இறந்து போய்விட்டால் கணவனுக்கு நாலுல ஒண்ணு கொடுத்துடணும். இருபத்தஞ்சு பெர்சன்ட் போக பாக்கி இருக்கிற எழுபத்தஞ்சு பெர்சன்ட் இதுல தாய் தகப்பனுக்கு ஆறுல ஒண்ணு ஆறுல ஒண்ணு கொடுத்துடணும். மிச்சம் இருக்கிறதுல ஆறுல ஒண்ணு ஆறுல ஒண்ணு. அது போக மீதி இருப்பதை எடுத்து ஆணுக்கு ரெண்டு பகுதியாகவும், ரெண்டு ஆணு ரெண்டு பெண் இருந்தாக்கா ஆறாக பிரித்துக் கொள்ள வேண்டும். ரெண்டு ஆணுக்கு நாலு ஸ்தானம், ரெண்டு பொண்ணுக்கு ரெண்டு ஸ்தானம், ஆறாக பிரித்துக் கொள்ள வேண்டும். இதுதான் சட்டம். இதே மாதிரி மனைவி இறந்து போகிறாள். இறந்து போன மனைவிக்கு கணவன் இருக்கிறார், பெண் பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகளும் மட்டும் இருக்கிறார்கள், தாய் தகப்பன் இல்லை. இப்ப என்ன செய்யணும்? நாலுல ஒண்ணு கொடுத்துட வேண்டியது. ஃபர்ஸ்ட் கணவனுக்கு எவ்வளவு கொடுக்கணும்? நாலுல ஒண்ணு கொடுத்துடணும். மிச்சம் இருப்பதை ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் தானே இருக்கிறாங்க, அதனால லித்தக்கரி மிஸ்ல ஹல்லில் ஒன் செய்யணும். ஆணுக்கு ரெண்டு பெண்ணுக்கு ஒண்ணு. ஒரு ஆம்பளை புள்ள ஒரு பொம்பளை புள்ள இருந்தா எப்படி பங்கு போடணும்? மிச்சம் இருக்கிறத மூணா போற்ற வேண்டியதுதான். ஆணுக்கு ரெண்டு பெண்ணுக்கு ஒன்று. இதே மாதிரி தான் இறந்து போனது மனைவி, கணவன் இருக்கிறார், ரெண்டு பொம்பளை புள்ள இருக்கு, சகோதரி இருக்கிறாள். எப்படி பிரிச்சு கொடுக்கிறது? அன்பிற்குரியவர்களே, கணவனுக்கு முதல்ல நாலுல ஒண்ணு கொடுத்துட வேண்டியது. ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குன்னா மிச்சம் இருப்பதில் பாதியை அந்த பெண் பிள்ளைக்கு கொடுத்து விட்டு மீதியை அதே பாதியை சகோதரிக்கு கொடுத்து விட வேண்டும். சகோதரியோடு சகோதரர்களும் சேர்ந்து இருந்தார்கள் என்றால் பாதியை பொம்பளை பிள்ளைக்கு கொடுத்துட்டு மீதி பாதியை லித்தக்கரி மிஸ்ரா அல்லில் ஒன் செய்யேன், ஆணுக்கு ரெண்டு பங்கு பெண்ணுக்கு ஒரு பங்கு என்று போட்டு கொடுத்து விட வேண்டும்.